அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீது உண்டாட்டுமா. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஆரோக்கியமான இபா செய்யக்கூடிய நல்ல ஆஃபியத்தான ஒரு வாழ்க்கை தந்தானே, அவனுக்கே எல்லா புகழும். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். ரஹ்மானே, கிருபையாளனே, எழுபது தாயை விட இறக்க முடியும் ரப்பே, வேலை வாய்ப்புகளை பரக்கத்தை தந்து, ஆரோக்கியத்தை தந்து, பனியில் வரக்கூடிய புயல் வரக்கூடிய அபகட முசீபத்திலிருந்து, காய்ச்சல் போன்ற வைரஸ் காய்ச்சல் தொற்று நோய் நொடியிலிருந்து, எல்லா விதமான ஆபத்திலிருந்து அல்லாஹுவே எங்களை நீ பாதுகாப்பு செய்வாயா. ஆமீன். இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய தலைப்பு முஸ்லீம்களில் ஜாதி இல்லை என்ற தலைப்பைங்களை பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சங்கமிக்கும் பாக்கி தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدوه. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ். தினசரியாக வீடியோவை வீடியோவில் ஒரு தலைப்பங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் உண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தானே, அவனுக்கு எல்லா புகழும். ஏராளமான மக்கள் இந்த வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் மேலும் மேலும் அவர்களுக்கு மிகப்பெரிய இல்மைகளை படித்து அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தால் புரிவானாக. இன்னைக்கு நம்ம பார்க்கறது முஸ்லீம்களே ஜாதி இல்லை, நாம் எல்லாம் அறிவோம். முஸ்லீம்களே ஜாதி இல்லையே எல்லோரும் சொல்லுவாங்க. என்ன, நம்ம இந்துக்களை எல்லாம் இந்துக்களை கிறிஸ்தவர்கள் இவங்களெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை நம்ம எந்த ஜாதி இல்லாமல் அழகான முறையிலே தூய்மையான இஸ்லாத்தை ஏக இறைவனை வழிபடக்கூடிய அழகான ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம், அது ஜாதி கிடையாது.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்ற பொழுது, இன்னா ஹாதி உம்மத்துக்கும் வாஹிதா, நிச்சயமா உங்கள் சமுதாயம் வேற்றுமை எதுவும் இல்லை, ஒரே சமுதாயம்தான், ஒரே சமுதாயம்தான், ஒரே சமுதாயம். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹன்னாசு தக்கு தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, மனிதர்களை உங்கள் இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்கள், அவன் உங்களை யாவற்றையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். ஒரே ஆத்மாவிலிருந்து, ஒரு ஆத்மா ஆத நபி அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அதிலிருந்து குடும்பம் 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 சந்ததிகளாக வந்து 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 மனித குலத்தை அல்லாஹ் ஒரே ஒரே ஆத்மாவிலிருந்து ஒரே ஆத நபி ஹவ்வா நபின்னு படைச்சவங்க தான் எல்லாமே. அதில் அப்படி பிரிஞ்சு கிடக்கக்கூடிய அந்த சமுதாயம் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே சமுதாயம், ஒரே ஒற்றுமை, ஒரே இனமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தது தான் இப்போது அப்படியே இந்துவாக, கிறிஸ்துவராக, யூதராக, நசாவணியாக பிரிஞ்சு உலகம் அப்படியே ஆபித்து கிடப்பதை பார்க்குறோம். அப்போ எப்படி இப்போ உதாரணமாக இந்துக்களில் வந்து முன்னாள் முன்னாள் குடியரசுத் தலைவர், அதாவது ரமணா கோவிந்த சார் மனைவி, அவங்க கோயிலில் குடும்ப கோயிலுக்காக போகின்றார்கள். போய் வெளியே வந்தது வெளியே வந்தாங்க. கோயிலில் போய் அவங்க பூஜை பண்ணி வெளியே வராங்க. அந்த கோயிலை அப்படியே சுத்தம் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா அவங்க கீழ் ஜாதி உள்ளவங்க அப்படின்னு சொல் சொல் அப்படின்னு காரணத்துக்காக எவ்வளோ பெரிய முன்னாள் தலைவராக இருந்தாலும், குடியரசு முன்னால குடியரசு தலைவராக இருந்தாலும் அவங்க என்ன கீழ் ஜாதி, கீழ் ஜாதி என்பதற்காக வேண்டிய அந்த கோயிலை கழுவி விட்டதாக நம்ம எல்லாம் அறிவோம். செய்திகளை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஏராளமான செய்திகள். இப்போ அது மாதிரி அந்த ஜாதிகளில் அந்த மதத்தில் ஜாதிகள் பிரிவு, அது உதாரணத்துக்கு ஒன்று பார்ப்போம், உதாரணத்துக்கு ஒன்று ஒன்றா பார்ப்போம். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் நம்ம சொல்லக்கூடிய கிறிஸ்தவர் நம்ம ஒரே பைபிள் தான். ஆனால் ஒரே பைபிளாக இருந்தாலும் அது ஏராளமான பிரிவு. நாடாறு கிறிஸ்தவர், தலித்து கிறிஸ்தவர், முதலாயர் கிறிஸ்தவர், இது ஒவ்வொரு ஒவ்வொரு கிறிஸ்தவராக பிரிஞ்சு போகக்கூடிய அந்த இனத்தை பார்க்குறோம். ஒற்றுமை இல்லை, ஜாதியாக பிரிஞ்சுட்டாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது, சண்டை வரும், வேற்றுமை வரும், இப்படி எல்லாம் வரும். ஆனால் முஸ்லீம் சமுதாயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே உம்மத், ஒரே உம்மத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை படைத்து அழகான முறையிலே வைத்திருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றிக்கு உள்ளே போகிறாங்க, மக்காவை வெற்றி பெ பெறுறாங்க. வெற்றி பெற்ற உடனேயே அடுத்தபடியாக ஒரு கருத்த நீக்ரோவான பார்ப்பதற்கு அருகருக்குத்தான ஒரு பிலால் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க அடுத்தது நீங்கள் வாங்க சொல்லுங்க. எல்லோரும் உயர்ந்த ஜாதி, மக்காவாசிய மதீனாவாசிய வசதி படைத்தவங்க எல்லாம் இருந்தாலுமே ஒரு அடிமை நீக்ரோ கருத்தர் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் என் மேலே ஏறுங்க, ஏறி போய் நீங்கள் வாங்க சொல்லுங்க. அப்போ வந்து இஸ்லாத்தில் வந்து ஜாதி இல்லை, ஜாதி எந்த ஜாதியும் இல்லை, எல்லாம் சமம். மக்கா ஹஜ்ஜுக்குள்ளே போகிறோம், வசதியானவங்க, வசதி இல்லாதவங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க, கவர்மெண்ட் வேற, பாமர மக்க, அனைத்துக்கும் வேறுபாடு இல்லை. எல்லோருக்கும் எஹ்ராம் என்று சொல்லக்கூடிய ஒரே உடை தான். பார்க்குறோமா இல்லையா? ஒரு டாக்டருக்கு ஒரு உடை, வக்கீலுக்கு ஒரு உடை, வாத்தியாருக்கு ஒரு உடை உடை, போலீஸுக்கு ஒரு உடை, மிலிட்ரிக்கு ஒரு உடை, டிரைவருக்கு ஒரு யூனிஃபார்மு, இதெல்லாம் அடையாளத்துக்காக வேண்டி ஒரு யூனிஃபார்ம் வச்சுருக்கிறோம். அது மாதிரி விஐபிகளுக்கு உலகத்தில் பார்க்கின்ற பொழுது அவங்களுக்கு ஒரு கேரக்டரு. இது மாதிரி ஒவ்வொரு புறத்துலேயும் ஒவ்வொரு யூனிஃபார்ம் ஒவ்வொரு தரமாக இருக்கக்கூடியவங்க அந்த அல்லாஹுடைய இபாதத்தில் அவனுக்கு வழிபடக்கூடிய நம்ம மக்காவுக்குள்ளே போனாலும் சரி, பள்ளிவாசலுக்குள்ளே போனாலும் சரி, எல்லாம் சமம். ஜாதி வேற்றுமை கிடையாது, எல்லோரும் சமம். அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் தவிர ஒன்னே வேற நாயன் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க தூதராக இருக்கிறாங்க, நபியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இஹ்ராமோட எல்லா எல்லா உடையும் இஹ்ராமோட தான். யாருக்கும் தலை மறைக்காம ஒரே ஒரே தைக்காத ரெண்டு உடை, கீழே ஒரு உடை, வேட்டி ஒன்று, மேலே போ போடுறக்குள்ள சால் ஒன்று, ரெண்டே ரெண்டு உடை தான். அது பெரிய சவுதி அரேபியாவில் மன்னராக இருந்தாலும் சரி, இளவரசராக இருந்தாலும் சரி, அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் மிகப்பெரிய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானில் தலைவராக இருந்தாலும் சரி, ஆப்கானிஸ்தான் தலைவராக, எந்த தலைவர் உள்ளே போனாலும் யாருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. யார் முதல் போகிறாங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு. அரபி நாட்டு இளவரசு பின்னாடி இருந்தால் அவர் பின்னாடி தான் தொழுகணும். பள்ளிவாசல் நம்ம ஊர்களில் பார்க்குறோம், பள்ளிவாசல் அந்த ஒருத்தர் தான் பள்ளிவாசலையே கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டி வச்சிருப்பாங்க. ஆனால் ஜுமா நாளில், பெருநா நாளில், ஈது பெருநா நாளில் கடைசியாக வந்துட்டாரு. அப்போ அந்த கடைசியில் தான் நிற்க நிற்பார் அவர். எல்லாம் வழிவிடுங்க வழிவிடுங்க, நான் தான் பள்ளிவாசல் கட்டினேன், ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டினேன், முன்னாடி சஃபில் உட்காந்து உட்காருவேல, நான் தொழு வைப்பேன் அப்படின்னு சொல்லி அதிகம் பண்ண முடியாது. எந்த வித்தியாசமும் இல்லை, எல்லோரும் சமம். படித்தவர்கள், படிக்காதவர்கள், விஐபிகள், பணம் உள்ளவங்க, வசதி உள்ளவங்க, வசதி இல்லாதவங்க, வெளுத்தவர்கள், கருத்தவர்கள், இவர் அவை பேசுறாரு, இது தமிழ் பேசுறாரு, மலையாளம் பேசுறாரு, கன்னடம் பேசுறாரு, ஹிந்தி பேசுறாரு, எந்த வேற்றுமையும் இல்லை. ஒரே ஒரு இறைவனுக்கு வழிபாடு ஒரு சமம், சரி சமம். அப்போ உங்களுக்கு சந்தேகம் வருதே, அப்ப நீங்க வந்து மறைக்காதுன்னு சொல்றாங்க, லப்பைன்னு கூப்பிடுறாங்க.
பட்டாணின்னு கூப்பிடுறாங்க, ராவுத்தர்னு கூப்பிடுறாங்க. இப்போ இது ஜாதியாக பிரியுதல்ல. ஆ நீங்கள் இங்கே தான் நீங்கள் விளங்கணும். இது எதனால பிரிஞ்சதுன்னு சொன்னால் தொழில் மூலமாக, தொழில் ரீதியாக அந்த காலகட்டத்திலே அந்த தொழில் மூலியமாக வந்ததன் காரணமாக அப்படி பேர்கள் சூட்டப்படுகிறது. பட்ட பேர் வச்சு ஒரு குடும்பங்களுக்கு பட்ட பேர் வச்சு கூப்பிடுவாங்க. இவர் வந்து என்ன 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 வீட்டுக்காரு, இவர் வந்து ம மல்லிகை ஜாமான் வீட்டுக்காரு, பெரிய கடை பெரிய கடைக்காரு, இவர் என்ன இவர் என்னக்காரு, இவர் டிரைவர் வீட்டுக்காரு, இவர் என்ன இவர் இவர் என்னக்காரு, இவர் வந்து ஆலிம்சா வீட்டுக்காரு, ஆலிம்சாக்கள், இது வந்து மோதின் சாக்கள். இதெல்லாம் பரம்பரையில் வந்து ஒரு பட்ட பெயர்களை வைத்து நம்ம வந்து அந்த குடும்பத்தை நம்ம வந்து சொல்லி சொல்லி காட்டுவோம். அடையாள அடையாளப்படுத்துக்காக வேண்டி ஒரு பேர்கள் வச்சுருப்போம். அதே விதத்தில் வந்தது தான் ராவுத்தர். ராவுத்தர் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ராவுத்தர்னு சொன்னால் அந்த காலத்தில் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி உண்டான காலத்தில் குதிரைகள், குதிரை வியாபாரியை, குதிரை வண்டி ஓட்டக்கூடியவங்க, குதிரை குதிரை வச்சு அவங்க வரக்கூடிய அந்த குடும்பத்தில் வந்து அந்த குதிரை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போவும் அரபி நாட்டில் பாருங்கள், குதிரைக்கு கோடி ரூபா மதிப்பு வரும். குதிரை அவ்வளோ மதிப்பாக வச்சுருப்பாங்க. குதிரை தான் வாகனம். அந்த காலத்துலலாம் குதிரை வண்டி, குதிரை வாகனம், குதிரையை போவாங்க, வண்டி கட்டி போவாங்க. அப்போ அது சம்மந்தமாக அந்த குதிரை ஓட்டக்கூடிய குடும்பத்தார்கள் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து விடுவாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க வந்து விடுவாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க தான் பேர் தான் ராவுத்தர் வைக்கப்பட்டுச்சு. இந்த ராவுத்தர்னு சொன்னால் அந்த குதிரை வண்டி வச்சுருந்தாங்கல்ல, அந்த குளத்துலேருந்து வந்தவங்க தான் ராவுத்தர். அப்படி வந்த பேர் தான் ராவுத்தர். இல்லாமல் முஸ்லீம்ல வந்து ஜாதியாக பிரிஞ்சவங்க இல்லை. அவங்க ராவுத்தர் வந்தாலும் மக்காவுக்கு போனால் வெள்ளா உடை உடுத்தணும், பள்ளிக்கு வந்தால் முதல் சபுக்கு போகலாம். அவங்க எங்கே எப்போ வராங்களோ அப்போ போகலாம். அவங்க மேரேஜ் பண்ணுறதும் அவங்க பொண்ணு இவங்க எடுக்கலாம், இவங்க பொண்ணு அவங்க எடுக்கலாம். ஒரே தட்டில் எல்லாமே உட்காந்து சாப்பிடுவோம். ராவுத்தராக இருந்தாலும் சரி, பட்டானாக இருந்தாலும் சரி, லெப்பையாக இருந்தாலும் சரி, மரக்காராக இருந்தாலும் நாலு பேர் வந்தாலும் ஒரே தட்டில் சாப்பிடுவோம். பொண்ணு கொடுப்போம், பொண்ணு எடுக்குவோம். இப்படி ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் தான், ஒரே குர்ஆன் தான், ஒரே ஒரே நபி தான், எல்லாமே ஒன்று தான். லா இலாஹ இல்லல்லாஹ், ஒரே குர்ஆன் தான், ஒரே மார்க்கம், ஒரே இஸ்லாம். ஆனால் அந்த ராவுத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குதிரைகள் வச்சிருந்து வச்சு வச்சு அவங்க வந்து வியாபாரம் செஞ்சுருப்பாங்க, தொழில் செஞ்சாங்க. அவங்க அவங்க வழியாக வந்த சந்ததிகளுக்கு தான் ராவுத்தர்னு சொல்லுவாங்க. ஆ பட்டான். அப்புறம் பட்டான் சொல்கிறாங்களே, அவங்க யார்? குஜராத்தில் ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பட்டான்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்லேருந்து பஞ்சம் ஏற்பட்டு அப்படியே குடியேறினாங்க மக்கள். தமிழ்நாட்டுக்காக பல இடங்கள்ல வந்தாங்க, குடியேறினாங்க. அங்கேருந்து வந்தவங்க தான் பட்டான் என்று அழை அழை அழைக்கப்பட்டாங்க. அப்படி பட்டான் பட்டான் கூப்பிட்டு அப்படி அங்கே அந்த குஜராத் எல்லாமே எல்லாம் மொழி என்ன பேசுவாங்க, உருது தான் பேசுவாங்க. குஜராத் மொழி வடநாட்டில் இருக்கக்கூடியவங்க உருது தான் பேசுவாங்க. அந்த குஜராத் இருந்த ஒரு மிகப்பெரிய என்ன வந்தது, பஞ்சம் வந்தது.
அங்கே வாழ முடியாம போச்சு, சாப்பாடுக்கு வழி இல்லை. அந்த இந்தி பேசுகிறவங்க பூராமே தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. இப்போ வேலைக்கு வராங்களா இல்லையா? வடநாட்டுக்காரு வேலைக்கு திருப்பூரில் வந்து கோயம்புத்தூரில் வந்து இவ்வளோ வேலை செய்யக்கூடிய நம்ம பார்க்குறோமா இல்லையா? அது மாதிரி பஞ்சத்தில் பிழைக்க வந்தவன் தான் அந்த பட்டான் முஸ்லீம்ஸ். அப்போ அப்படி வந்ததுனால பட்டான் பட்டான் கூப்பிட்டனால பட்டானிஸ் அப்படி வந்துச்சு. அவங்களும் வந்து பள்ளிவாசலில் ஒரே மாதிரி தான், ஒரே ஹஜ்ஜு போனாலும் ஒரே இதுதான், எந்த வேற்றுமையும் இல்லை. அதான் அடையாளத்துக்காக வேண்டி அங்கே குஜராத் வந்து ப பஞ்சப்பள்ளிக்கு வந்ததுனால அங்கே பட்டான் பேர் போட்டாங்க. அப்படி அப்படி கூப்பிட்டு அப்படி பட்டான் பட்டான் ஆயிடுச்சு. ஹிந்தி ஹிந்திக்காரங்க ஹிந்தி பேசுகிறவங்க உருது பேசுகிறவங்க பூராமல் பட்டானாக தான் இருப்பாங்க. அங்கேருந்து வந்தவங்க ஒரு அடையாளம். அது ஒரு லப்பைன்னு சொல்கிறாங்களே, ஆ லப்பை ஏன்னு சொல்கிறாங்க? லப்பை நம்ம அதிகமான பேர்கள் வந்து சவுதிக்கு வேலைக்கு போவாங்க, அரபு நாட்டுக்கு போவாங்க, அரபி போய் பேசுவாங்க. அரபி ஸோ அரபி பேசக்கூடியவங்க அரபி நாட்டில் வந்தவங்க வேலைக்கு போகிறவங்க இருக்குமால நம்ம கூப்பிடும் போது லப்பைன்னு சொல்லுவாங்க. அரபியில் இதான் வந்துட்டேன், ஏ இஸ்மாயிலே வாப்பா இதான் வந்துட்டப்பா சொல்கிற மாதிரி இல்லையா? அது மாதிரி அரபியாக்கள் என்ன செய்வாங்கன்னா கூப்பிட்டோம்னா ஏ இஸ்மாயில், ஏ ஃபாரூக், லப்பை லப்பைன்னு சொன்னால் அரபி வார்த்தை, நான் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்கிறது அந்த அரபியாக்கள் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அரபி சவுதிக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அங்கேருந்து இங்கே வராங்க. அப்போ அந்த அரபி பேசுகிற பழக்க பழக்கத்து இருக்கனால லப்பைக்கு லப்பைன்னு சொல்லி இப்போ நம்ம ஹஜ்ஜிலையும் சொல்லுவோம், ஓதுவோமா இல்லையா? லப்பை கல்லாஹும்ம லப்பை லா ஷரீக லக லப்பை இன்னல் ஹம்த வ நிஅமத லக வல் முல்க். நம்ம ஹஜ்ஜில் ஒரே தல்பியா ஓதுவோமா இல்லையா? உம்ரா போவோம் தல்பியா ஓதுவோமா இல்லையா? அந்த லப்பைன்னு சொன்னால் அல்லா நான் வந்துட்டேன், ஒப்படைச்சிட்டேன், இதுதான் லப்பை. இப்போ அந்த சொல்ல சொல்ல சொல்லக்கூடியவங்களை வச்சு தான் அந்த லப்பை அப்படியே வருது. இப்போ இதன் மூலமாக தான் லப்பை வந்ததை தவிர ஜாதியா இல்லை. இது மொழி மூலமாக தொழில் மூலமாக வந்தது தான் இந்த வந்து இந்த பிரிவினை. அடுத்தது மரைக்கான்னு சொல்லுவாங்க. மரைக்கா இந்த கடலோர பகுதிகளில் கடலோர பகுதிகளில் படகு வச்சுருப்பாங்க. கப்பல், படகு, அந்த குதிரை சவாரி மாதிரி படகு சவாரி செய்யக்கூடிய அந்த நிறைய படகு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்திலிருந்து அப்படியே வந்து தமிழ்நாட்டில் வந்தவங்க தான் இவங்களை இவங்களை அடையாளப்படுத்துறது தான் மரைக்கான்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த ராவுத்தர் சொல்கிறோமோ, குதிரை சவாரி குடும்பத்தில் உள்ளவங்க ராவுத்தர் சொல்கிற மாதிரி இந்த படகு சவாரி உள்ளவங்களை வந்து மரைக்கார், மரக்கி மரக்கா மரக்காலம் கொண்டு அந்த அந்த படகை தயார் செய்திருப்பாங்க. அப்புறம் மரைக்கான்னு சொல்லி கூப்பிட்டு வழக்கத்தில் அவங்க வந்ததுனால மரைக்கான்னு சொல்லுவாங்க. எல்லாமே முஸ்லீம்ஸ் தான். எல்லாமே வாஹிதுன் உம்மத், அல்லாஹ் சொல்ல குர்ஆன் சொல்ற மாதிரி ஒரே உம்மத்து தான். எல்லோரும் பொண்ணு எடுப்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்க. நாலு தட்டு நாலு பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. பள்ளிக்கு போனால் ஒன்றா உட்காந்து தொழுவாங்க. ஹஜ்ஜுக்கு போனால் ஒரே மாதிரி தான், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. இதுதான் இஸ்லாம், இதுதான் மூமின், இதுதான் வந்து ஜாதி எதுவுமே கிடையாது. இஸ்லாத்தில் ஜாதியே கிடையாது. முஸ்லீம்ஸ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை படித்தோமோ எதை வழங்கினோமோ அல்லாஹ் அது மாதிரி எல்லோரும் வழங்கி நாமும் முஸ்லீம், எந்த ஜாதியும் கிடையாது. அந்த வழக்கத்தை வழங்கி அழகான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு நல்ல வழிபடக்கூடிய இபாசை செய்யக்கூடிய நம்ம அனைவர்களும் அல்லாஹ் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.